ஓம் சைரா ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையி உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது நல்ல நாளும் கூடி வந்துவிட்டது இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள் ஒரு அதிசயம் நடக்கும் அதற்கு முன்னால் நான் சொல்லும் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் தினமும் சொல்லிக்கொண்டே இரு இந்த நொடியை சொன்னால் பன்னெண்டு மணிக்குள் ஒரு நல்ல செய்தியும் ஒரு அற்புதமும் உனக்கு நடக்கும் அதை நீயே உணர்வாய் உன் சாயப்பா சொல்வது நிச்சயம் அனைத்தையுமே உன் சாயப்பா நான் தீர்க்கமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் உன்னுடைய நிலைமை நிச்சயமாக மாறும் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும் உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே விரைவிலேயே தீர்ந்துவிடும் எதை பற்றியுமே நீ கவலைப்படாதே நம்பிக்கையோடு அந்த நல்ல நாளுக்காக நீ காத்து கொண்டு இரு உனக்கான சோதனை காலம் முடிந்து ஏமாற்றங்கள் விரக்தி என எதிர்மறையாய் உன்னை சூழ்கின்றது என்று நினைக்கிறாயா நீ கவலையை கொள்ளாதே இருளிலிருந்துதான் உதயம் பிறக்கும் இருளில் இருளிலிருந்தாதான் எந்த ஒரு ஒளிக்கும் மதிப்பு இருக்கும் போலவே நீ நேர்மறையாய் தெரிவது உன்னிடத்தில் நீ எப்போதுமே வைத்துக்கொள் இருளில்தான் நேர்மறை இருக்க வேண்டும் இருளில்தான் ஒளி இருக்க வேண்டும் உன்னுடைய நேர்மறையே உன்னை அதிகமாகவே மாற்றிவிடும் உன் வாழ்க்கையையே மாற்றிவிடும் நல்லதாகவே அமையும் பௌர்ணமி அமாவாசை என இரண்டுமே உலக மனிதனின் வாழ்க்கையை சொல்லும் மிகப்பெரிய பெரிய உதாரணம் பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வருகிறதா அல்லது அமாவாசையிலிருந்து பௌர்ணமியா என்று நிர்ணயித்து சொல்ல முடியாது இரண்டுமே ஒரே கால கணக்கு தான் வளர்ப்பிறை தேய்ப்பிரை என்று அவற்றைப் போலவே மனிதன் முன்னேறுகிற காலமும் இருக்கும் சறுக்கின்ற காலமும் இருக்கும் இரண்டு காலங்களும் நிர்ணயிக்கப்பட்ட விதி இதை யாரிலிருந்தும் யாருமே தப்ப முடியாது அனைவருக்குமே இது பொருந்தும் இதுதான் இயற்கை அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கிறது உன் வழிகள் கண்டும் நான் எப்படி அதை எடுத்து கொள்ளாமல் இருப்பேன் உன்னுடைய வழி என்னுடைய வழி என்று நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் உனக்கு வலித்தால் எனக்கும் வலிக்கும் அதை நீ மறந்து விடாதே எனக்கு மட்டும்தான் வழி என் சாயப்பா பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறார் என்று மட்டும் நினைத்து விடாதே உன்னுடைய வழி எதுவோ எல்லாமே எனக்கு தெரியும் உன் வழியை நானும் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன் அதை என்னால் தாங்கவும் முடியவில்லை எல்லாம் நன்மைக்கு என்று நம்பு உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கும் ஏதாவது ஒன்று இப்போது நடந்தால் நல்லதுக்கு என்று சொல் உன் வாயிலிருந்து நல்லது நல்லது என்ற மாட்டும் வார்த்தையை மட்டுமே சொல்லி கொண்டே இரு எது நடந்தாலுமே நல்லது உன்னிடம் இருந்து யாராவது கடன் வாங்கினாலும் சரி அல்லது நீ பிறருக்கு பணம் கொடுத்தாலும் சரி பிறர் உனக்கு பணம் கொடுத்தாலும் சரி எந்த பொருளாக இருந்தாலும் சரி வாங்கும் போதோ கொடுக்கும் போதோ சொல்லும் பேசும்போதோ நல்லது என்ற வார்த்தையை மட்டும் நீ பயன்படுத்து உன் வாழ்க்கை எப்படி அமைகிறது என்று மட்டும் பார் நல்லது என்ற சொல்லுக்கு அத்தனை அர்த்தங்கள் இருக்கிறது அந்த அர்த்தத்தை மகிமையை நீ புரிந்து கொள்ளாமல் தவறவிட்டு விடாதே நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்பாகவே வாழப்போகிறாய் நல்லது நடக்கும் நல்லது மட்டும்தான் உனக்கு நடக்கும் நீ என்னிடம் மிகவுமே ஆசைப்பட்டு விரும்பி கேட்ட ஒன்று சென்ற வருடம் இன்று வரை கிடைக்காமல் காலதாமதமாகிவிட்டதே என்று மிகவுமே கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற அல்லவா அது கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு இயக்கத்திலேயே நீ இருந்து கொண்டிருக்கின்ற அல்லவா நிச்சயம் அது கிடைக்கும் அதற்கான காலங்கள் நேரங்கள் சூழ்நிலைகள் உனக்கான நல்ல காலம் என எல்லாமே கூடி வந்து விட்டது இந்த ஆண்டின் இறுதிக்குள் நிச்சயம் அது உன் கிடைக்கும் உனக்கு உன் மனதில் ஒரு கேள்வியுடன் என்னை வந்து பார்த்து கொண்டிருக்கிறாய் அல்லவா உன்னுடைய கேள்விக்கெல்லாம் காணத்தான் விடை சொல்லத்தான் நான் வந்திருக்கின்றேன் நிச்சயம் நடக்கும் இந்த வருடம் முடிவதற்குள் நீ கேட்டது உன் கையில் கிடைக்கும் அது சம்பந்தமான நல்ல செய்திகள் உன்னை வந்து நிச்சயம் சேரும் அது உனக்கு நடக்கும் என்பதற்கு நான் உனக்கு சத்தியம் செய்து தருகிறேன் யார் மீது சத்தியம் செய்ய வேண்டும் என்ற சொல் நான் செய்து தருகிறேன் நீ ஜெயிக்கப் போகின்றாய் அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் எல்லாவற்றிலுமே நான் இருக்கின்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் போதும் இந்த வருடம் முறிவதற்குள் நீ கேட்டது எல்லாமே நடக்கும் தொட்டது எல்லாமே துளங்கும் உன் இல்லத்தில் பணமானது நிரம்பி வழியும் அனைவருக்கும் எடுத்துக்காட்டாய் நீ வாழ்வாங்க வாழப்போகிறாய் உன்னை உயர்த்தும் காலம் வெகு தூரம் இல்லை உன்னை நல்ல நிலைக்கு நிச்சயம் உயர்த்தி காமிப்பேன் உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் உனக்கு நிச்சயம் நன்மையே அளிக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் லட்சியங்கள் தேவை என்று உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நீ போய்கொண்டிருக்கின்ற அல்லவா நிச்சயம் உன் லட்சியம் லட்சத்திலேயே முடியும் கவலைப்படாதே உன் இல்லத்தில் பண எல்லாம் நிவர்த்தியாகும் ஒரு விஷயத்தை நீ எந்த கண்ணோட்டத்தில் காண்கின்றாயோ மற்றவர்களும் அதே கண்ணோட்டத்தில் தான் காண்பார்கள் என்று கிடையாது அவர்கள் உன் மீது பொறாமை எண்ணத்தில் இருக்கின்றார்கள் நீ வளர்வது அவர்களுக்கு பிடிக்கவில்லை நீ வளர்ந்து கொண்டே செல்வது அவர்கள் இறங்கிக் கொண்டே இருப்பது போல காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நீ எது செய்தாலும் அவர்கள் உன்னையே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் சிறு விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரை உன்னையே அவர்கள் போட்டியாக பார்க்கின்றார்கள் நிச்சயம் அவர்களுடைய பார்வை உன் மீது படாத அளவுக்கு நான் பாதுகாப்பு வளையத்தை வைத்திருந்தாலும் அவர்களை பற்றி நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் இருந்தாலும் அவர்களுடைய எண்ணம் உன்னை ஏதோ ஒரு வகையில் அமைக்கி வைத்திருக்கின்றது அதனால்தான் சொல்கிறேன் தினமும் உன் வீட்டில் விளக்கியேற்றி என்னுடைய நாமத்தை ஜபித்து என்னை நீ கூப்பிடு உன் வீட்டில் எப்பொழுதுமே சாமிராணியின் வாசம் இருந்து கொண்டே இருக்கட்டும் அந்த எதிர்மறை பொறாமை எண்ணங்கள் எல்லாமே அழிந்துவிடும் உன் வாழ்க்கையில் நேர்மறை வந்து மகிழ்ச்சி பூத்துக் கொழுங்கும் மெல்ல மெல்ல உனது துன்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும் உனக்கு கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்படி நான் செய்வேன் உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீரப்போகிறது நீ எதிர்பார்த்தபடியே உனக்கு பணவரவு இறக்கப் போகிறது நீ வேண்டியபடியே நீ கேட்டபடியே அந்த பணத்தை நான் உனக்கு தரப்போகிறேன் நீ இப்போது பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறாய் உன் பண பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் அவர் மூலம்தான் உனக்கு பணம் கிடைக்கப் போகிறது யார் என்று அடையாளம் அறிந்து கொள் தெரிந்து கொள் வருவது நானாக கூட இருக்கலாம் இன்றைய காலகட்டத்தில் இந்த நிலையில் இன்றைய சூழலில் உனக்கு பணம் பெரிய ஒரு கஷ்டமாகவே இருக்கிறது அந்த பிரச்சனை எல்லாமே தீரும் வகையில் நான் உனக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி இருக்கிறேன் அந்த வழி சிறப்பானதாக இருக்கும் அதிலிருந்தே உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துவிடும் அதிலிருந்து தான் உனக்கு நிரந்தர வருமானமும் கிடைக்கும் நீ கவலைப்படாதே உன் பணப்பிரச்சனையை தீர்ப்பது என்னுடைய பொறுப்பு நான் இன்றுதான் ஒருவரிடம் பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன் திவிரவில் அவர் உன்னை தேடி வருவார் யாரென்று அறிந்து கொண்டு அந்த பணத்தை நீ வாங்கிக்கொள் நீயாக சென்றாலும் சரி இல்லை அவராகவே வந்தாலும் சரி கொடுப்பது நான்தான் உன் பணப் பிரச்சினை அதிலிருந்துதான் தீரப்போகிறது நீ எப்போது அந்த பணத்தை வாங்குகிறாயோ அன்று முதலே என்னுடைய ஆசீர்வாதம் மூலம் உனக்கு பணம் கிடைத்து கொண்டே இருக்கும் உன்னுடைய கருமாக்கள் எல்லாமே நீங்க பெற்று உன்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து பண நீ நனையப் போகிறாய் உன்னுடைய கடன் பிரச்சனை தீராத கஷ்டம் எல்லாமே நிவர்த்தியாய்விடும் கடன் நிற்கிறதே என்று கவலைப்படாதே இனி உன் வாயிலிருந்து பணம் இல்லை என்ற சொல்லும் வரக்கூடாது ஏனென்றால் பிரச்சனையை தீர்க்கத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன் நானும் வருவேன் எதிர்பார்த்து காத்திரு நீ என்னை நோக்கி வர வேண்டும் என்றால் நீ நான் சொல்வதை போல செய்துவிடு உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும் உன்னுடைய தொழில் நீ இப்போது பார்த்து கொண்டிருக்கும் வேலை உனக்கு சிறப்பானதாக மாறி பல மடங்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற்று கூடுதல் வருமானமும் கிடைக்கும்படி செய்கிறேன் செய்து கொண்டேன் செய்தும் விட்டேன் அது விரைவிலேயே உன் கையில் கிடைக்கும் நான் சொன்னது போலவே அந்த தை மாதத்திற்குள்ளே உனக்கு கிடைத்துவிடும் தை ஒன்றாம் தேதிக்குள் அதற்கான நல்ல செய்தியும் உன் காதுகளில் விழும் உன் பணப்பிரச்சனை முற்றிலுமாக நீங்கிவிடும் எனக்கு பண கஷ்டம் இருக்கிறது என்ற வார்த்தையை இனி உன் வாயில் இருந்து வராது உனக்கு நல்லதாகவே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் உன் அப்பாவின் துணையோடு நடப்பவே நன்மைகள் பல பெருகும் நேரம் இந்த மாதத்திற்குள் பல நன்மைகள் உனக்கு நடக்க போகிறது உன்னுடைய வாழ்க்கை மேம்பட போகிறது உன்னை தேடி பல வெகுமதிகள் வரப்போகிறது எதற்காகவும் நீ கலங்காதே நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் உன் பிரார்த்தனையை உன்னுடைய அப்பா உனக்காக நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன் உன்னுடைய துன்பங்களிலிருந்து எல்லாம் உன்னை போகின்றேன் நீ கேட்ட வரத்தை கூடிய விரைவில் உனக்கு தந்து உன் வாழ்க்கையை நான் சிறப்பானதாக போகின்றேன் நீ நினைத்தது நிச்சயமாகவே நடக்கப் போகிறது அது உனக்கு நடந்தே தீரும் உன்னுடைய மனக்கவலையின்றி இன்று தீபம் ஏற்று எனக்காக ஒரே ஒரு தீபம் உன்னுடைய வீட்டில் ஏற்றிவை என்னை நினைத்து ஓம் என்று சொல் எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கொள்கிறேன் உனக்கு நல்வழியை நான் காட்டுகிறேன் காலை எழுந்ததும் என்ன வாக்கு வருகிறது என்று பார்க்க வேண்டும் ஏனென்றால் மனம் எதையும் பறிக்கொடுத்தது போல உள்ளது என்று உன் மனதில் சில கவலைகளுடன் நேற்று உறங்கி அல்லவா ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடந்திருக்கின்றது ஆனால் அது நிரந்தரமல்ல இதுவும் மாறும் உன் மனதில் உள்ள அந்த சுமைகளை இறக்கி வைத்துவிட்டு அடுத்த நொடி உன்னுடையதாக இருப்பதற்காக அதை எப்படி சிறப்பாக போகின்றாய் என்பதில் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்து நான் உன்னோடு இருக்கின்றேன் அடுத்த நொடியை மகளுடையதாக ஆக்க உனக்கு நான் துணை இருக்கின்றேன் என் செல்ல குழந்தையே உன்னை விட்டு சென்றதெல்லாம் உன் கை வந்து இந்த தை மாதத்தில் உன்னை வந்து சேரும் மகிழ்ச்சியாகவே இரு நான் உனக்கு துணை இருப்பேன் எப்பொழுதும் உனக்கு நான் இருப்பேன் என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே இரு நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் உன்னுடைய மனதில் ஏதோ ஒரு பயம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது எதற்காக அது அது தேவையற்ற பயம் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பம் ஆகிவிட்டது பயம் உனக்கு எதிர்மறை எண்ணங்களை மட்டுமே தரும் அந்த பயத்தை நீ தூக்கி எறிந்து விடு உன்னுடைய மனதை நீ எப்பொழுதும் நேர்மறையாய் மட்டுமே வைத்துக்கொள் அதில் எதிர்மறையை உட்பகுத்தி விடாதே அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு உனக்குள் தான் இருக்கிறது அதை நீ மட்டுமே செய்ய முடியும் நீ நினைத்தால் கண்டிப்பாகவே முடியும் அந்த எதிர்மறை எண்ணங்கள் உன் செயல்பாட்டை எல்லாம் தடுத்து உன்னை தோல்வியில் சென்று அடைய வைத்துவிடும் முதலில் அந்த பயத்தை விடு நல்லது நினை உனக்கு நன்மைகள் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை குறி சொல்லாமல் ஏற்றுக்கொண்டாயோ வினையை நீ புரிந்து கொண்டாயோ அப்போதே பல மாறுதல்கள் உன்னுடைய வாழ்வில் நடக்க ஆரம்பித்து விட்டன நீ விரும்பியபடி நடந்தால்தான் மகிழ்ச்சி இருக்கும் என்று நினைத்தாய் ஆனால் இப்போது உனக்கு அமைந்த வாழ்விலே நீ அனைத்து மகிழ்ச்சியையும் காண இருக்கின்றாய் இடமாற்றம் வேலை மாற்றம் என நீ எதிர்பார்த்த பல மாற்றங்கள் நிகழப்போகிறது நீண்ட நாட்களாகவே நீ என்னிடம் கேட்ட ஒரு வேண்டுதலும் இந்த மாதத்தில் நிறைவேறப் போகிறது மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவே அதை அனுபவிக்கப் போகின்றாய் உன்னுடைய வாழ்க்கையானது கொஞ்சம் கொஞ்சமாக மேம்பட்டு உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றது உன்னுடைய வாழ்க்கையின் தரம் உயரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய் அல்லவா அதனால் பல நன்மைகள் உன்னை வந்து சேரப்போகிறது இந்த மாதம் முடிவதற்குள் அதற்கான பலனை நீ அனுபவிப்பாய் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே நடந்து உன் முழுமையான வாழ்க்கையை நீ அனுபவிக்க நீ உன்னை தயார் செய்து கொள்ள வேண்டும் சந்தோஷத்தில் நீ துள்ளி குதிக்கப் போகின்றாய் என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இரு கடந்த ஒரு வருடமாக இருந்த உன்னுடைய மனப்போராட்டத்திற்கு முடிவு கிடைக்கும் நேரம் இது நீ போகும் பாதையே சரியான பாதை அதிலிருந்து நீ நகர்ந்து விடாதே இந்த வழியிலேயே நீ போ உனக்கு முன்னால் நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்பதை மறவாமல் அதன் வழியே வா நிச்சயம் நடக்கும் நன்மைகள் பல மாற்றம் நிரந்தரமாக உன்னுடைய வாழ்வில் இன்னும் சரியாக மூன்றே மாதத்தில் வரப்போகிறது அந்த நல்லதொரு மாற்றம் நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு உனக்கு சந்தோஷத்தை அள்ளி தரப்போகிறது அல்ல அல்ல குறையாத சந்தோஷம் அதை நீ அனுபவிக்கப் போகின்றாய் இது உன்னுடைய வாக்கு அல்ல இது என்னுடைய சத்திய வாக்கு உறவுகளிலுள்ள நிலையாமையை நீ புரிந்து கொண்டாய் உலக உண்மைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொண்டாய் அடங்காத மனத்தினை என் நாமத்தால் அடங்க வைத்து நீ இப்போது பயின்று வந்து கொண்டிருக்கின்றாய் எப்போதும் நேர்மறையாக சிந்திக்க நீ பழகி கொண்டாய் இனி என்ன ஏன் கவலை இந்த வாழ்க்கையை கடப்பது உனக்கு எளிதாகவே இருக்கப் போகின்றது இனி உனக்கு வழிகாட்டியாக நானே உன் கூடவே வரப்போகின்றேன் உன் கர்ம வினையை தீர்க்க வைத்து இந்த வாழ்வை நீ நிம்மதியோடு கடக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை அவ்வப்போது உனக்கு நான் குறித்து கொண்டே இருப்பேன் குறிப்பால் உணர்த்தி கொண்டே இருப்பேன் நீ தயங்காமல் உன் நேரு நான் உன்னுடன் எப்போதுமே இருப்பேன் உனக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்து உன்னுடைய வாழ்க்கையை செம்மையாக காமிக்கின்றேன் கடந்த ஒரு வருடமாக இருந்த உன்னுடைய ஒரு மனப்போராட்டத்திற்கு இப்போது முடிவு கிடைக்கும் நேரம் உன் மனம் ஒரு பட்ட பாடு எனக்கு தெரியாதா எத்தனை அள்ளல்கள் பட்டிருக்கிறது எத்தனை துன்பங்களை சந்தித்திருக்கிறது எத்தனை கஷ்டங்களை அது அனுபவித்திருக்கிறது எல்லோற்றுக்கும் ஒரு முடிவு கட்டப்போகின்றேன் உன்னுடைய பொறுமைக்கு பலன் கிடைக்கும் நேரம் இது நீ இதுவரை கடந்து வந்த பாதையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு காணப்பாய் யார் உன்னை கைவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை கைவிடாமல் உன்னை இவ்வளவு தூரம் அழைத்து வந்திருக்கின்றது நான் நம்பும் என்னுடைய அப்பா என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே ஆழமாக பதிந்திருக்கிறது அதுவே உன்னை இத்தனை தூரம் பாதுகாப்பாக அழைத்து வந்திருக்கிறது தெரியுமா அந்த நம்பிக்கையோடு சேர்ந்த நேர்மறை எண்ணங்களும் அது எல்லாமே கூடி உன் வாழ்வின் பொன்னான தருணங்களை அது உனக்கு உருவாக்கி தரப்போகிறது மகிழ்ச்சியாகவே இரு உன்னுடைய வாழ்க்கை சரியான திசையில் நிகர ஆரம்பித்திருக்கிறது அது சரியான வழியில்தான் போய்கொண்டிருக்கிறது அதை மாயை என்ற வலையில் நீ கொண்டு மாற்றி போக நினைக்காதே அது தவறாக விடும் நான் சொல்வதைக் கீழ் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது எத்தனை வருடங்களாக நீ தவித்துக் கொண்டிருந்தாய் எவ்வளவு மன எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருந்தாய் சந்தோஷத்தையே நீ மறந்து விட்டாய் அவ்வளவு துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாயல்லவா அது எல்லாமே இப்போது முடிய போகிறது சந்தோஷமாக நீ உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறாய் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கும் எதையும் கவலைப்படாதே எதை பத்தியும் நீ சிந்திக்காதே மகிழ்ச்சியாகவே இரு நிறைய மகிழ்ச்சியான தருணங்கள் இனி ஒன்றின் பின் ஒன்றாக உன்னை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது இதுதான் சரியான திசை யார் எது சொன்னாலும் அதை காதில் வாங்காதே அங்கு உன்னை பயமுடுத்துபவர்கள்தான் நிறைய பேர் இருப்பார்கள் அவற்றையெல்லாம் நீ காதில் வாங்காமல் நீ போகும் பாதையே சரியான பாதை என்று நகர்ந்து இரு எதற்காகவும் நீ அதிலிருந்து பின்வாங்கக்கூடாது நான் சொன்னால் பழிக்கும் என்னுடைய வாக்கு பழிக்கும் என்று பல பேர் சொல்லியிருப்பார்கள் கேட்டிருக்கிறீர்களா அது எப்படி அவர்கள் சொன்னால் பழிக்கும் என்றுதானே கேட்கிறீர்கள் இந்த நான் சொல்லும் எல்லாமே அவர்களிடம் இருந்தால் அவர்கள் சொல் நிச்சயமாகவே பழிக்கும் அது என்ன நான் சொன்னால் பழிக்கும் என் வாக்கு பளிக்கும் என்று தங்களை பற்றி சில சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் அது என் விஷயத்திலும் உண்மையாக நடக்கிறது யாரையும் வஞ்சிக்காத ஒருவன் கடவுள் மீது அதிக நம்பிக்கையுள்ள ஒருவன் மனதார சொல்லும் எந்த வார்த்தைக்குமே உயிர் இருக்கிறது அந்த உயிர் தன் சக்தியை காட்டி விடுகிறது ஆத்திரத்தில் சொல்லும் வார்த்தைகள் மட்டுமின்றி இயற்கையாக வந்து விழும் வார்த்தைகளுமே பழுத்து அதாவது குரு நம்பிக்கைதான் காரணம் குருவின் மீது முழுமையாகவே நம்பிக்கை வைத்திருப்பவன் குழு குரு மீது முழுமையான பக்தி வைத்திருப்பவன் அசைக்க முடியாத நம்பிக்கை சொல்ல போனால் முழுமையான குரு மீதான அடிமை என்று கூட சொல்லலாம் அவர்கள்தான் அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் தான் பழிக்கும் ஏனென்றால் உயிராக இருக்கிறார் இருந்து சொல்லும் வார்த்தைகள் எல்லாமே கடவுளுடைய சொல் அவர்கள் சொன்னால் நிச்சயமாகவே பழிக்கும் சில பேர் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள் நான் சொன்னால் பழிக்கும் நான் சொன்னால் நடந்துவிடும் என்று அவர்களுக்கு நான் சொன்ன இந்த அத்தனை நம்பிக்கையும் இருக்கிறதா என்று பாருங்கள் ஏமாற்று பேர் வழிகளாக கூட இருக்கலாம் அவர்களை நம்ப கூடாது நடக்கும் நம்பிக்கை மட்டும்தான் அவரை அந்த வழியில் செல்ல வைக்கிறது அந்த வார்த்தையை பழிக்க வைக்கிறது சவால் என்ற வார்த்தைக்குள்ளேதான் வாசல் என்ற வார்த்தை மறந்திருக்கிறது அது உனக்கு தெரியுமா நீ யாரிடம் வேண்டுமானாலும் சவால் விட்டுக்கொள் அதிலிருந்து தான் உனக்கான வாசல் திறக்கும் நீ எதிர்கொள்ளும் சவால்களை தான் வாசலாக உனக்கு திறக்கின்றன உன்னுடைய எதிர்காலத்தின் வாசல் அங்குதான் இருக்கிறது தைரியமாக செல் உனக்கான வாசல் எப்பொழுதும் திறந்தே நான் வைத்திருக்கிறேன் நீ எப்போது வேண்டுமானாலும் அதற்குள்ளே நீ வரலாம் உனக்காக நான் அங்கு காத்து கொண்டிருக்கிறேன் நீ தைரியமாக என்னை நோக்கி வா